Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. நல்லாம்பள்ளி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 65 சென்டில் ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. ஒரு நல்ல வருமானத்தோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அதில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பூமி வர்றப்ப எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கம்மியான விலைக்கு வந்துட்டு அந்த பூமி நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி மொத்தமாக 1 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. ஒரு சூப்பரான செம்மண் பூமி நல்லாம்பள்ளிங்கிற ஏரியாவில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது பூமியாக அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காப்போடவே அமைஞ்சிருக்குதுங்க. சீசன் வெட்டுக்கு வந்துட்டு ஒரு வெட்டுக்கு 5 வண்டி காய் விழுகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான காப்போடவே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு மரமுமே நல்ல காப்போடு இருக்குது. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எடக்கன்று, பாடுவாசி கன்று அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு மரம் தான் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது எல்லாமே ஒரு 4.5 வயசில் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அதையுமே வந்துட்டு நல்ல முறைக்கு பராமரித்து வச்சுக்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒரு போர் ஒன்று அமைச்சு வச்சுக்கிறாங்க. அந்த போர்லேருந்து எடுக்கிற தண்ணியெல்லாம் சேகரித்து வச்சு தென்னை மரத்துக்கு பாய்க்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று அமைச்சு வச்சுக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி 7.5 ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுக்கிறாங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக இந்த 1 ஏக்கர் 65 சென்ட் தென்னந்தோப்புக்கு சேர்த்தி 1 கோடி ரூபா கேட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரோங்க. நன்றி.